இன்று சின்ன சேலத்தை சார்ந்த தெய்வ திரு அப்பா கோ.நடராஜன் நினைவாக ஆடி அமாவாசையான இன்று காலை உணவு வழங்கினார்கள். தெய்வ திரு கோ.நடராஜன் அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். நினைவில் வாழும் மனைவி தேன்மொழி, மகன்கள் சபரீஷ், பிரபாகர், மருமகர் காவ்யா, பேத்தி மென்ஷிகா ஸ்ரீ, அம்மா சாலையம்மாள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று தெய்வ திரு நடராஜன் ஐயா அவர்களின் நினைவாக ஆடி அமாவாசை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.